வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டு அரசியல்லையே தான் மட்டும்தான் மிகப்பெரிய அதிபுத்திசாலி, தனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற மிதப்புல கற்பனையா வாழ்ந்துட்டு இருக்க ஒரு நபர் யாருனாக்கா தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய தமிழ்நாடு பாஜக கட்சியின் மேனேஜர் அண்ணாமலை அவர்கள் தான். ஒரு புத்திசாலி அப்படின்ற ஒரு கற்பனையிலே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு முட்டா பையன் தான் இந்த அண்ணாமலை வந்து. இந்த அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஊடகவியலாளர்கள் தொடர்ந்து தரக்குறைவா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பத்தி ஏற்கனவே பல தடவை நம்ம பேசியிருக்கோம். பல ஊடகவியலாளர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நாமளும் பல தடவை சொல்லியிருக்கோம். இந்த அண்ணாமலை வந்துட்டு தனக்கு எதிராக பிரஸ் மீட்ல கேள்வி கேட்கக்கூடிய நபர்களை வந்துட்டு எப்படி டார்கெட் பண்ணி அவங்களுடைய வேலையை வந்துட்டு கேள்விக்குறியாக்குறோம் அப்படின்னு நம்ம கொண்டு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இந்த அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரஸ் மீட்ல 2 ரூபாய், 4 ரூபாய், 100 ரூபாய், 200 ரூபான்னு சொல்லிட்டு ஏலம் விட்டு ஒரு நிருபர் அவமானப்படுத்துறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஏகப்பட்ட நிருபர்களுடைய அவமானப்படுத்துறது மட்டும் இல்லாம அவருடைய வேலையை வந்துட்டு அவங்க வேலை செய்யற நிறுவனத்தையே போனை போட்டு அவங்களுடைய வேலையை காலி பண்ற வேலையும் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு அயோக்கிய பையன் தான் இந்த அண்ணாமலை வந்துட்டு. இவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா சமீபத்தில் ரொம்ப ஆபாசமாகவும் கொச்சையாகவும் பேசியிருந்தா அதுக்கு கண்டனம் தெரிவிச்சு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூடு சுரணையுள்ள ஊடகவியலாளர், நான் தெளிவாக தான் சொல்றேன், சூடு சுரணையுள்ள ஊடகவியலாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா இவனுக்கு கண்டனம் தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி அவங்க கண்டனம் தெரிவிச்சதோட சென்னை வள்ளுவர் கோட்டத்துல 3 நாட்களுக்கு முன்னாடி ஒரு போராட்டத்தை நடத்தியிருந்தாங்க. இந்த போராட்டத்துல வந்து ஊடகவியலாளர்களாக மட்டும் இல்லாம ஊடகங்களை நடத்துகின்ற முதலாளிகளான நக்கீரன் பத்திரிகையின் உரிமையாளர் அண்ணன் கோபால் அவர்களும் அண்ணன் இந்து ராம் அவர்களும் கலந்து கொண்டாங்க. தமிழ்நாட்டு அரசியல யார் அராஜகமா செயல்பட்டாலும் அவர்கள் வந்து கண்டிக்கிறது தயங்காத நபர்கள் இவர்கள் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் தெரியும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணன் நக்கீரன் கோபால் அவர் வந்துட்டு அவர் பேசும்போது சொல்லியிருந்தாங்க, இனிமேலும் இந்த பயலோட மூஞ்சி வந்துட்டு நக்கீரன் பத்திரிகையில வராதுன்னு சொன்னாரு. அவனுடைய பேரு கூட வராதுன்னு சொன்னாரு. அது சொன்னது மட்டும் இல்லாம அன்னைக்கு போராட்டத்துல எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலை பேரை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்ததுனால அவன் பேர் வர எல்லா இடத்துல பீப் சவுண்டை போட்டு விடுங்கப்பான்னு சொல்லிட்டு மேடையில மட்டும் இல்ல, திரும்பவும் அந்த போராட்டம் முடிந்து எல்லாரும் கலந்து போகும்போது அவங்களுடைய நிறுவனத்திலிருந்து வந்த செய்தியாளர்களை கூப்பிட்டு எடிட்டோரியல் எடிட்டிங் டேபிள்ல வந்து சொல்லிடுங்க, அந்த பேர் எங்கேயும் வரக்கூடாது, எல்லாத்தையும் கட் பண்ணி பீப் பண்ணி தூக்குங்க அப்படின்னு சொல்லியே அனுப்பியிருந்தாரு. அந்த அளவுக்கு அவர் வந்துட்டு இது பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாம அண்ணன் இந்துராம் அவர்கள் பேசும்போது சொல்லியிருந்தாங்க, அண்ணாமலை வந்துட்டு கர்நாடகால போலீஸா பணியாற்றிய போது அவர் என்னென்ன தில்லாலங்கடி வேலை செஞ்சாருன்றது குறித்தும் அங்க இருக்க ஊடகவியலாளர்களை வந்து நம்ம தொடர்பு கொண்டு ஆதாரங்களை திரட்டணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. இது வந்துட்டு அண்ணாமலைக்கு வந்துட்டு பொறுக்கவே முடியல. ஆக்சுவலா போராட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலை வந்துட்டு இந்த மாதிரி போராட்டம் பண்ண போறேன்னு தெரிஞ்ச உடனே ஒரு வெங்காயத்தை உரிக்கிறேன்னு சொல்லிட்டு லேயரை உரிச்சு இது பண்ணாங்க. அதுல கூட எல்லாரும் பேசுனதுல 10 செகண்ட் இவனுக்கு அதான வேலையெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி கோக்குறதான வேலை, முழுசா எதையும் போட மாட்டானுங்க. அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட வேலையை வந்து பண்ணிட்டு இருக்கிற ஊடகவியலாளர் திமுக முத்திரை குத்த பார்த்துருந்தாங்க. முற்போக்கு பேசுறவங்க வந்துட்டு முற்போக்கு சிந்தனை உள்ளவங்க பேசும்போது எந்த பக்கம் யார் தப்பு பண்ணாலும் அதை வந்து கண்டிக்க தான் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வாரிசு அரசியலை பத்தி கவிதா முரளிதரன் அவர்கள் பேசின ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. அதுல அவங்க வந்து சொன்னதா வாரிசு அரசியலுக்கு திமுகவை மட்டுமே குறை சொல்லக்கூடாத மாதிரி அவங்க சொன்னதுல வந்துட்டு சில வார்த்தைகளை கட் பண்ணி திரிச்சு பேசியிருந்தாங்க. அது குறித்த விளக்கத்தையும் அவங்க அந்த போராட்டத்திலே சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த போராட்டம் பற்றி பேசும்போது குறிப்பா நக்கீரன் கோபாலண்ணனை பத்தியும் இந்துராம் அவர்களை பத்தியும் திரும்ப ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பும் போது அண்ணாமலை வந்து சொல்றாரு, நக்கீரன் பத்திரிக்கை மஞ்சள் பத்திரிக்கை, அவருக்கு மீசையில முடி இருக்கிற அளவுக்கு வந்துட்டு மூளை இருந்திருந்தா இன்னைக்கு அந்த பத்திரிக்கை எங்கேயோ போயிருக்குன்ற மாதிரி எல்லாம் ஒரு விமர்சனத்தை, அதாவது என்னதான் வந்துட்டு நாயை குளிப்பாட்டி நடுவீட்டுல உட்கார வச்சாலும் சரி, அதை ஏதோ ஒண்ணு வாலாட்டிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த ஒரு வேலையை தான் அண்ணாமலை வந்து பண்ணி இவனை எவ்வளவுதான் கண்டிச்சாலும் எவ்வளவுதான் அடிச்சாலும் சொறி பிடிச்ச நாய் வந்து திருந்தவே திருந்தா எப்ப பார்த்தாலும் தேவையில்லாத ஊடகவியலாளர்களே வம்பிழுத்துட்டு கொண்டு. நக்கீரன் கோபால் அவர்களுடைய பத்திரிகை களத்துல அவர் கண்ட போராட்டங்களை பத்தி இவருக்கு என்ன தெரியும்? முதல்ல அவர் எந்த அளவுக்கு ஸ்ட்ரகிளை சந்திச்சிருக்கு, அது குறிப்பா அண்ணா திமுக ஜெயலலிதா பத்திரிகைக்கு சில நெருக்கடிகள் வந்திருக்க செய்யுது. அதெல்லாம் சில விஷயங்கள் வந்துட்டு நெருக்கடிகள் யார் ஆளுங்கட்சியா இருந்தாலும் எல்லா ஊடகங்களுக்கும் ஒரு நெருக்கடி வரதான் செய்யும். அந்த மாதிரி வந்து அதையும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜெயலலிதா அவர்களோட ஆட்சி காலத்துல அவருக்கு வந்து நெருக்கடிகளை எல்லாம் வந்துட்டு சொல்லி மாளாது அத்தனை நெருக்கடிகளும் சமாளிச்சு அவர் பத்திரிகை நடத்திட்டு இருக்காங்க. பல பத்திரிகைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜெயலலிதாவாலே காணாம போன பத்திரிகைகள் நிறைய இருக்குது இந்த தமிழ்நாட்டுல. ஆனா அதையெல்லாம் மீறி ஜெயலலிதாவை தொடர்ந்து எதிர்த்து கொண்டே இருந்த ஒரு ஊடகவியலாளர்னா அது அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்களும் அவரை பத்தி வந்து பேசியிருந்தாங்க. எல்லாத்துக்கும் தெரியும், வீரப்பனால தமிழர்கள் உயிர் வந்து கர்நாடகத்துல ஊசாடி கொண்டிருப்பது தன்னோட உயிரை துச்சமா மதிச்சு நடிகர் ராஜ்குமாரை மீட்டு கொண்டு வர்றது வந்துட்டு அவருடைய பணிகள் எந்த அளவுக்கு இருந்ததுன்னு தெரியும். தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் ஒரு அமைதியை உருவாக்குறது அவர் எவ்வளவு தூரம் செயல்பட்டார் அப்படின்றது அந்த அப்ப கூட வந்துட்டு அந்த அதை கொச்சைப்படுத்துறவங்க இருந்துட்டு தான் இருப்பாங்க. அந்த கொச்சைப்படுத்துறவங்க பத்தி இது பண்ண ஏன் இந்த பொள்ளாச்சி கேஸ்ல கூட பாருங்க, அந்த விஷயத்தை முத முதல்ல வெளியே கொண்டு வந்தது அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்களுடைய ஊடகங்கள் மூலியமா தான் வெளியில வருது. அந்த பொள்ளாச்சி கொடுமைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, இது பொள்ளாச்சி கொடுமைகள் மட்டும் இல்ல, நித்யானந்தா லீக்டு வீடியோ இருக்கு இல்லைங்க, அது கூட முதல்ல நக்கீரனுக்கு தான் வந்துருது. ஆன்மீகத்தின் பெயரால் வந்துட்டு ஏகப்பட்ட மோசடிகளை செய்த அந்த அயோக்கிய பையன் நித்யானந்தா இன்னைக்கு வந்து இந்த பாஜகவின் துணையோடு நாட்டை விட்டு ஓடி போய் தனியா ஒரு நாடு அமைக்கிறன்ற பேர்ல அவன் பண்ற அட்டூழியங்கள் வந்துட்டு ஏகப்பட்டதா இருக்குது. அந்த அயோக்கிய பையன் நித்யானந்தாவுடைய லீலைகள் எல்லாத்தையுமே அம்பலப்படுத்தியதும் இதே நக்கீரன் கோபால் அவர்கள் தான். அப்படிப்பட்ட நபரை வந்துட்டு நீ வந்துட்டு கேள்வி கேட்கிறனாக்கா உனக்கெல்லாம் அவரை பத்தி பேசுறதுக்கு எந்த யோக்கியதும் இல்லை அண்ணாமலை. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா அடுத்து வந்து சொல்ற இந்துராம் அவர்கள் வந்துட்டு உன் கட்சியை சேர்ந்த வினோஜ் பி செல்வம் அவருக்கு எதிராக துண்டு பிரச்சாரம் கொடுத்து இவர் வந்துட்டு பிரச்சாரம் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஏன் இந்துராம் அவர்கள் வந்துட்டு உன் கட்சி வேட்பாளரை எதிர்த்து துண்டு பிரச்சாரம் கொடுக்க கூடாதா? மதவாத அரசியல் செய்யக்கூடிய உன் கட்சியை வந்துட்டு யார் வேணாலும் எதிர்த்து இது பண்ணலாம். அப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா வின் டிவியோட ஓனர் தேவநாதன் பிஜேபிக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கா, ஒவ்வொரு மேடையிலும் ஏறி பேசிட்டு இருக்கிறாரு. அப்ப அவரை வந்து நீ என்ன சொல்லுவ? உன் வேட்பாளர் அந்த வினோஜ் பி செல்வத்துக்கு அவங்க அப்பா பன்னீர்செல்வம் கூட பிரச்சாரம் பண்ணது கிடையாது, நாங்க பார்த்தது கிடையாது. எந்த இடத்துலயும் அவங்க அப்பா பன்னீர்செல்வம் கூட வந்துட்டு பிரச்சாரம் பண்ணது கிடையாது. அப்படி ஏன் அவர் குடும்பத்துல யாரும் வரலன்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா நீ வந்துட்டு இந்துராம வந்துட்டு குறை சொல்லிட்டு இருக்கிற. உனக்கு ஆதரவா வின் டிவியில இருக்க எத்தனை ஊழியர்கள் வந்துட்டு உங்க கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவா பிரச்சாரத்துல இறங்குனாங்கன்னு தெரியாதா? சும்மா வந்துட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து ஏன் ஒரு மிகப்பெரிய பாரம்பரியமிக்க ஒரு ஊடகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த நேரமும் பிரச்சாரம் செய்யணுன்றதுக்காகவே செயல்பட்டு இருக்காங்க. அதை பத்தி எல்லாம் எதுவும் பேச நான் சொல்ல துக்ளக் மாதிரியே இருக்க இன்னொரு பத்திரிகையும் சொல்றேன். நடுநிலை என்ற பேரில் பேசுகிற அந்த பத்திரிகை சொல்றேன். இவங்க உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு தானே இருக்காங்க. இந்துராம் அவர்கள் யார் தப்பு செய்தாலும் தப்பு தப்புன்னு சொல்லக்கூடிய நபர் தான். அதை கூட புரிஞ்சுக்காம நீ வந்து பேசிட்டு இருக்க ரொம்ப இதா இருக்குது. இந்த மாதிரியான கேடுகட்ட வேலையை இதோட நிறுத்திக்கணும்னால ஊடகவியலாளர்களை பத்தி பேசுறது எல்லாம் வந்துட்டு உனக்கு தேவையில்லாத வேலை. இதை இதோட நிறுத்திட்டா உனக்கு தான் ரொம்ப நல்லது.